இந்த அதிகாரிகள்லாம் மாற்றுங்க, எங்களுக்கு வேண்டிய அதிகாரி. அது எப்படிங்க? மேட்ரை அவங்க சம்மந்தப்பட்டதான், நாங்கள் எப்படி மாற்ற வர முடியாதுன்றாங்க. இருமல் மருந்து மேட்டரில் புகார்லாம் வந்த பிறகு தமிழக அரசு ஒத்துழைக்கலைன்னு மத்திய பிரதேச முதலமைச்சர் சொல்கிறாரு. அவரை உடனே அங்கேயே அரெஸ்ட் பண்ணல. இருபது பேர் செத்துட்டாங்க தெரியுது, இங்கே உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒர்க் ஸ்டாப் பண்ணி நோட்டீஸ் கொடுக்குறோம், பத்து நாளுக்குள்ள எங்களுக்கு விளக்கம் கொடுக்க நோட்டீஸ் கொடுக்குறோம். அப்போது அவர் தலைமறைவாகிறாருன்னா ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணல? இவ்வளோ நடந்த மறுநாள் திருமாவளவனு இது எதுவுமே நடக்காத மாதிரி இவர்கிட்ட வந்து அவர் சண்டை போட்டு போக சொல்லியும் போகாத மாதிரி அதுக்கப்புறம் லேசாக பேசினார்கள் அப்படின்னு பேசுகிறாரு. சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவர் அதெல்லாம் எடுத்து போடுறாங்க. என்ன வேணா இருக்கட்டும், அவன் கொலை குற்றவாளி கோர்ட்டுக்கு வந்துட்டு கையெழுத்து போட்டு போறோம்னா கூட இருக்கட்டும், இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்க போட்டு அடிச்சதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ரோட்ல வந்து இவர்களை அடிச்சாங்கன்னா அடியை வாங்கிட்டு போயிடணும், இடிச்சாங்கன்னா இடியை வாங்கிட்டு போயிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சிக்கல், அடி விழும், சங்கி ஆக்கிடுவாங்க, அதெல்லாம் ஆக்கிடுவாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த சிறுநீரக கடத்தல் தொடர்பாக ஒரு பிரச்சனை போய் கிட்னி திருட்டு சம்பந்தமாக அந்த போயிட்டு இருந்து அதையும் வந்து சிறப்பு விசாரணை எஸ்ஐடி ஒன்று போடுற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
கிட்னி
அது ஒரு பிரச்சனை. அதே போல் இந்த இருமல் மருந்து சம்பந்தமாக மாசுபுரமணியை போட்டு வெளியில் நிறுத்தினுக்கிறாங்க சோசியல் மீடியாவில். ரெண்டு பிரச்சனை பற்றியும் அதனுடைய கோர் என்னன்றது மட்டும்.
சிறுநீரக திருட்டு, அந்த கிட்னி திருட்டு சம்பந்தமாக ஒரு இவர்கள் முறையாக செயலில்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கே ஒரு இது வந்து அவர்கள் ஒரு எஸ்ஐடி போடுறாங்க. அஸ்ரா கார்க் பேட்ச்மேட்டு தான் அவரும், இவர் பிரேமானந்த் சின்ஹா ரெண்டு பேருமே இங்கே சென்னையில் அடிஷ்னல் சவுத்து நார்த்தாக இருந்தாங்க.
ஓ, எஸ்ஐடி அந்த ஆ ஆ
இப்போ சவுத்து மண்டல தெற்கு மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா, வடக்கு மண்டல ஐஜி இவர். இவர் இந்த இதுக்கு எஸ்ஐடி, அவர் அந்த இதுக்கு எஸ்ஐடி. அப்போ பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் அந்த குழு போட்டு மூணு நாலு மாவட்டம், அதாவது
அது உச்ச இது உயர்நீதிமன்றமே போடுது இல்லை அதை எஸ்ஐடி அந்த உயர்நீதிமன்றம்.
ஆ உயர்நீதிமன்றம் போடுது, இது இல்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு போடுது. நீங்கள் ஒரு சிபிசிஐடி விசாரணை போட்டு கைது கைது அதுன்னு போயிருந்தா ஏன் உயர்நீதிமன்றம் தலையிட போகுது? பண்ணலன்னு ஒன்று தான் தலையிடுது. போட்ட உடனே இவங்க போய் கேட்குறாங்க, அவர் வேணாம் இந்த அதிகாரிகள்லாம் மாற்றுங்க, எங்களுக்கு வேண்டிய அதிகாரி. அது எப்படிங்க?
மேட்ரை அவங்க சம்மந்தப்பட்டதான், நாங்கள் எப்படி மாற்ற வர முடியாதுன்றாங்க. உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, அவங்க அதிகாரிகள்லாம் தூர தூரம் மாவட்டத்தில் இருக்காங்க, வர முடியாது, காரணமே கிடையாது, இதெல்லாம் கொண்டு வராதிங்க, என்ன அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றீங்க, வந்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் முடியாது போங்கன்ட்டாங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் தான் அதிகமாக வந்துட்டு இருக்குன்றாங்க.
அது ஒரு பின்னடைவு நேற்று. அதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங் சிபிஐ வழக்கு, அதுவும் நாங்களாம் தலையிட முடியாது, சிபிஐ விசாரிக்கும் போங்கன்ட்டாங்க.
ஆமாம், அது இல்லையா சிபிஐ.
இப்போ இவங்களே போய் ஸ்ட்ராங் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
சார், இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ சிபிஐ விசாரணை வேணாம்னு சொல்றது மூலமாக எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குங்கிறதா மாதிரி புரிஞ்சுக்கிறதா, இல்லை நாங்கள் தப்பு தான் பண்ணியிருக்கோம் ஏன் சிபிஐ விட்றீங்கன்ற மாதிரி நான் எடுத்துக்கிறதா, பதட்டப்படுறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கிறதா?
கிட்டத்தட்ட நீங்கள் அண்ணா நகர் அண்ணா நகர் சிறுமி வழக்கில் நான் தான் அடிக்கடி கேட்கறது. பண்ணவன் ஒரு தண்ணி கேன் போடுறவன், சிறுமி அதை விசாரிக்கிறதுக்குன்னு முறைகள் இருக்குது. பெற்றோர் இருக்கணும், குழந்தைகள் நல அலுவலர் இருக்கணும், குழந்தைகள் நல சம்பந்தமான எஸ்ஐ ஐஓ விசாரிக்கணும். இப்படி தான் போகணும். இது நடக்கலை, முறையாக நடக்கலை. குழந்தையுடைய அடையாளம் வெளிப்படுது, பத்திரிகையாளர்கள் வெளியே போடுறாங்க. இதெல்லாம் என்ன, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், போக்சோ வழக்கு அப்படின்ட்டு பண்ணுறாங்க. சிபிஐ கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிபிஐ விசாரிச்சு அந்த தனிக்கேன்காரனை தானே அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏன் நீங்கள் பதறீங்க? அங்கே போய் கேட்குறீங்க. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது? சரி ரைட்டுப்பா, இந்த ஒரு இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை வேணாம், அதுக்காக நான் விட்டுற மாட்டோம். ஏழு ஐபிஎஸ் அதிகாரிகள், ஏழு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்கக்கூடாது, எல்லாம் வட இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டு கேடர்கள் அப்படின்னு போட்டு போடுறாங்க. இது தேவையா? இந்த இடத்துல கம்முன்னு விட்டு போகலாம்ல. அந்த மாதிரி தான் இது. ஏன் பதறீங்கன்னு தான் கேட்குறாங்க.
இப்போ அஜித்குமாருக்கு சிபிஐ மாற்றும் போது இவங்க எதுவுமே ஆட்சேபனை பண்ணல இல்லை சார்?
இங்கே இவங்களே தானே சொன்னது அஜித்குமார் வழக்கு.
இப்போ உங்களுக்கு ஒன்று வேணும்னா பண்ணுறீங்க, இது பண்ணணும்னா எப்படி அது?
ஆஹா, அஜித்குமார் வழக்கு தமிழகம் தழுவிய பிரச்சனையா மாறுது. நீதிமன்றத்தில் போனோம்னா நீதிபதி கமெண்ட்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்காரு, இந்த மாதிரி நான் பார்த்ததுல இந்த மாதிரி இதுன்னு அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு வைக்கிறார். அப்போ இதுக்கு மேலே இதை ஒரு இடத்துல நிறுத்தணும்னா சிபிஐ வழக்கு நாங்களே சொல்கிறோம்னு சொல்லிட்டு நிறுத்துறாங்க. அப்படிதான் அது நீதி சிபிஐ வழக்கு.
இல்லை, அப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்க, இதை ஏற்றுக்க மாட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
ஆமாங்க, ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு கூட போகிறாங்க. இப்போ இதுக்கு போக போகிறாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட சம்பந்தமாக உயர்நீதிமன்றம் ஒரு நபர் ஆணையம் போடுது. அவங்கள்ட்ட போயிட்டு இது நீக்கணும், ஏன் நீங்கள் நேர்மையானவர் தானே, என்ன பிரச்சனை இருக்குது? இல்லை இல்லை அந்த ஜட்ஜை வேணால் மாற்றுங்கன்றாங்க. அதெல்லாம் ஜட்ஜெலாம் மாற்ற முடியாதுன்றாங்க. இப்போ அதை எதிர்த்தும் நாங்கள் போக போகிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விவகாரத்தில் வந்து இருமல் மருந்து மேட்டரில் புகார்லாம் வந்த பிறகு தமிழக அரசு ஒத்துழைக்கலைன்னு மத்திய பிரதேச முதலமைச்சர் சொல்கிறாரு. அங்கேருந்து போலீஸ் வந்து இவங்களை கைது பண்ணுது. இதுக்கு நடுவில் இன்னைக்கு மாசு சுகாதார அமைச்சர் பேட்டி கொடுக்குறாரு. இந்த விவகாரம் நடந்தோன்னா நாங்கள் தான் முதல்ல அந்த கம்பெனியை வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ண சொன்னோம், நோட்டீஸ் விட்டோம் அப்படிலாம் சொல்கிறாரு. மத்திய அரசுடைய அந்த மருந்தக இது ஆணையம், அவங்க அவங்க என்ன மத்திய சுகாதாரத்துறை ஏன் இதை ஆய்வு பண்ணலன்னு கேட்குறாரு. அதே பொறுப்பு மாநில இதுக்கும் இருக்குல்ல, ட்ரக் கண்ட்ரோல் போர்டுக்கும் இருக்குல்ல, அவங்க ஏன் பண்ணலன்றது வரல. ரெண்டாவது, இது நடந்தப்ப நாங்கள் தான் நடவடிக்கை எடுத்தோன்றார். உங்களை அறியாமல் இந்த மாதிரி ஏங்கிக்கிட்டு இருக்கு ஏன் அதுன்னா அது அதிகாரிகள் போய் சரியாக ஆய்வு பண்ணல, அவங்கள ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோன்றாரு. பிரச்சனையை கை கழுவுற ஏற்பாடு தான் இப்போ நடக்குது. நாங்கள் வந்து நாங்கள் தான் அந்த இவருக்கு நோட்டீஸ் ஸ்டாப் பண்ணோம், நோட்டீஸ் சர்வ் பண்ணும்போது அவர் தலைமறைவாயிட்டாருன்றாரு. அதுக்கப்புறம் மத்திய பிரதேச போலீஸ் வந்தோடனே நாங்கள் தான் பிடிச்சி கொடுத்தோம் கூட இருந்துன்றாரு.
தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு போகிறேன்.
அப்போ சர்வ் பண்ணும்போது தலைமறைவானவன் நீங்கள் வந்தோடனே அந்த போலீஸ் வந்தோடனே மாட்டிக்கிறானா? அப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு முரண்கள் இருக்குது. நீ உடனே அந்த கம்பெனிக்கு சீல் வைக்கிறது, அவரை உடனே அங்கேயே அரெஸ்ட் பண்ணல, இருபது பேர் செத்துட்டாங்க தெரியுது, இங்கே உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒர்க் ஸ்டாப் பண்ணி நோட்டீஸ் கொடுக்குறோம், பத்து நாளுக்குள்ள எங்களுக்கு விளக்கம் கொடுக்க நோட்டீஸ் கொடுக்குறோம். அப்போது அவர் தலைமறைவாகிறாருன்னா ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணல? மத்திய பிரதேச போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண நியமனம் கேள்விகள் வரல. சமூக வலைதளங்களில் அந்த கேள்விகள்லாம் வருது. இப்போ அவர் அங்கே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அவரை எடுத்து விசாரிக்கும் போது இன்னும் பல தகவல்கள் வரும்.
திருமாவளவன் வந்து ஒரு பஞ்சாயத்து பொண்ணு போயிட்டு இருந்துச்சு சார். இந்த பார் கோர்ட்டுக்கு முன்னாடி வந்து இடிச்சது முறைச்சான்னு சொல்லி தான் ரெண்டு சாத்து சாத்தியிருப்பாங்க, ஒன்றும் பெருசாலாம் அடிக்கலன்ற மாதிரி திருமாவே பேசுறாரு. அத்துமீறி தான் சொல்லியிருக்கேன், அடங்க முறை அத்துமீறி தான் சொல்லியிருக்கேன் நான், இந்த மாதிரி அடிதடிலாம் பண்ண சொல்லலன்ற சொல்லிக் கொடுக்கலன்ற மாதிரிலாம் பேசுறாரு. உள்ளபடியே அது பார்க்க ஆச்சரியமா இருக்கு, திரும்ப தான் இப்படி பேசுறாராங்கிற மாதிரி இருக்கு சார்.
இந்த விவகாரத்தில் அவருடைய நடத்தை வந்து ஏற்கனவே அவர் அரசியல் ரீதியாக பல குழப்பம், முன்னுக்கு பின் முரணான இதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பார். இந்த இது விஷுவலாக பார்த்தாலே ஒருத்தன் போகிறான், அதாவது இங்கேருந்து இப்படி கிளம்பி இப்படி போகிறான், அந்த வழக்கறிஞர் போகிறாரு. இந்த கார் ஸ்பீட் பிரேக்கில் இறங்கும் போது ஏறி இறங்கும் போது ஸ்லோ பண்ணணும், லைட்டாக தட்டிடுச்சு. பொதுவாக நம்ம வண்டியை தட்டினா நம்ம என்ன பண்ணுவோம், யாரா அதுன்னு திரும்பி பார்ப்போம்.
ஆமாம்,
அவன் எதுனா டக்குன்னு ஸ்டாண்ட் போட்டு என்ன என்ன பார்த்து வர மாட்டியான்னு கேட்போம். அந்த மாதிரி தான் அவர் போகிறாரு. போனோடனே உள்ள திரும்ப இருக்காரு. பார்த்தோன்னே உடனே பிஎஸ்ஓ ஓடி வந்துடுறாப்புல. ஓடி வந்து எடு எடு போகணுன்னா அவரும் அது ரியலைஸ் பண்ணிடுறாரு. சரி தலைவர் நம்ம வந்து இது பண்ணிட்டோன்னு அந்த வண்டி எடுக்கிறாரு. எடுக்கும்போது ஒரு ஆள் அடிக்கிறாங்க. அப்போ அவர் திரும்பி பார்த்து அவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர் வண்டியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க.
கண்டிப்பாக
இதெல்லாம் திரும்ப பார்த்துட்டு தானே இருக்காரு. அதுக்கு பிறகு இவரை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. தாக்குதல் அதிகமானோடனே எஸ்ஐ என்ன பண்றாரு, அவர் அப்படியே திருப்பி முதுகோடு தள்ளிக்கிட்டு இதுக்குள்ள ஓடிடுறாரு பார் கவுன்சிலுக்குள்ள.
பார்க்கலாம் சொல்லுவாங்க.
பார் கவுன்சில் உள்ள போயும் தாக்குறாங்க. அப்புறம் அவர் மயக்கம் போட்டு விழுந்ததெல்லாம் பார்க்குறோம். இவ்வளோ நடந்த மறுநாள் திருமாவளவன் இது எதுவுமே நடக்காத மாதிரி இவர்கிட்ட வந்து அவர் சண்டை போட்டு போக சொல்லியும் போகாத மாதிரி அதுக்கப்புறம் லேசாக பேசினார்கள் அப்படின்னு பேசுறாரு. இந்த வீடியோவை பார்த்த யாருமே அவருடைய இதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதற்கு மறுநாள் இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டு போராட்டம் நடத்துறாங்க. இப்போ வந்து சதின்றாரு, அவரை சங்கின்ட்டாங்க, அவர் ஏடிஎம்கே சேர்ந்தோன்றாங்க, அப்புறம் அவருடைய சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவர் அதெல்லாம் எடுத்து போடுறாங்க. என்ன வேணா இருக்கட்டும், அவன் கொலை குற்றவாளி கோர்ட்டுக்கு வந்துட்டு கையெழுத்து போட்டு போறோம்னா கூட இருக்கட்டும், இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க போட்டு அடிச்சதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
நியாயப்படுத்துறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
மோசமான இருக்கு. லேசாக தட்டினாங்க, பேசுனாங்க அப்படின்னா வீடியோவில் க்ளீனாக எப்படி போட்டு அடிக்கிறீங்கன்னு தெரியுது. அவர் மயக்கம் போட்டு கிடக்குறாரு
இல்லை சார், அவர் கிண்டல் பண்றாரு சார், லேசா தட்டிட்டு அவர் உடம்பு முடியலன்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுறாரு. அது பார்த்தே நாடகம் மாதிரி தெரியுதுன்ற மாதிரி இவரே பேசுறாரு. ஏன் திரும்ப
பண்ணுறாரு. இன்னொன்று, இதோட உச்சகட்டமாக திருமாவளவன் போன்ற தலைவர்கள் மேலே பத்திரிகையாளர்கள்லாம் பெரிய அளவு மரியாதை உண்டு. ஆனால் பத்திரிகையாளர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவரே சொல்கிறார் திருமாவளவன். இது எப்படி சரியாக இருக்கும்? அந்த காட்சியை கரெக்டாக அவங்க பார்த்துட்டு போடுறாங்க. நீங்கள் ஒரு வழக்கம் தர்றீங்க, அந்த அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு ஒன்று சொல்கிறீங்க, சதி இருக்குது அவர் மேலே நடவடிக்கை. ரெண்டாவது பத்திரிகையாளர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும், அண்ணாமலை மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட போவீங்க இது விஷயமா பேசுகிறவங்கள்ட்ட? இதெல்லாம் வந்து தவறு, ரொம்ப மோசமான இது. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிக்கலில் இருக்குது, தேர்தல் நெருங்குது பல இடங்கள்ல, உங்கள் பேர்லேயும் உங்கள் தொண்டர்கள் பேர்லேயும் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. இது சென்னையில் நீதிமன்றத்துக்கு எதிர்க்கையே இந்த மாதிரி நடக்குதுன்னா இது மோசமான. இதே தான் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்தது. அவர் கைது செய்யப்பட்டு அவரை வந்து அவர் வந்து போனவரை தேடி போய் தாக்குறத இவர்கள் தான். அதுக்கப்புறம் தான் அவர் திருப்பிட்டு தாக்குறாரு. கரெக்டா? அப்படின்னா என்னன்னா, இப்போ எப்படின்னா ரோட்ல வந்து இவர்களை அடிச்சாங்கன்னா அடியை வாங்கிட்டு போயிடணும், இடிச்சாங்கன்னா இடியை வாங்கிட்டு போயிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சிக்கல், அடி விழும், சங்கி ஆக்கிடுவாங்க, அதெல்லாம் ஆக்கிடுவாங்க.
சங்கி
அதனால ரொம்ப மோசமான ஒரு இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன், மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறத மீறி எனக்கு என்னன்னு பேசுறதுன்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வீடியோ இருக்கிற இடத்துலயே இப்படி பேசுகிறீங்கன்னா வீடியோ இல்லாத இடத்துல எப்படி பேசுவீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுக்கு வலு சேர்க்குற மாதிரி தானே அவருடைய பேச்சுக்கள் இருக்குது. நீங்கள் இறங்கிட்டு இருக்கணுங்க. இறங்கிட்டு ஏய் நிறுத்துங்கப்பா, அதான் கேட்டான் இடிச்சிட்டோம் இது பண்ண கேட்டான், இடிச்சது தெரியும்ல அவருக்கு தான், நிறுத்துங்க, எதுக்கு போட்டு அடிக்கிறீங்க தம்பிங்க வாங்க, சாரி தம்பி அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க.
அவரு ஒரு வழக்கறிஞர் தான். நீங்க திரும்பவும் திரும்பவும் ஒரு வழக்கறிஞர் தான்.
வழக்கறிஞர் ஆ ஆமாம் வழக்க அவருக்கு தெரியாதா, போங்க தம்பி சொல்லிட்டு திட்டி அவங்களாம் தொண்டர்களை திட்டி போங்க தம்பி அப்படின்ட்டு வண்டியெல்லாம் இதில் தள்ளுறீங்க, அந்த வண்டி எடுத்துகிட்டு வா, நிறுத்து தம்பி பார்த்துங்க. இது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எம்ஜிஆர் வாகனம் அப்போல்லாம் சிங்கிள் டபுள் இது கிடையாது, சென்டர் மீடியம் கிடையாது. வண்டி எம்ஜிஆர் வண்டி முன்னாடி ஒரு ட்ரக்கர் வண்டி போகும், பின்னாடி எம்ஜிஆர் வண்டி ஒட்டின்னு போகும், இப்படி தான் போவாங்க.
ஓ ஓவர்டேக்.
இப்படி போய்கிட்டு இருக்கும்போது டிராஃபிக் ஜாம்னா பட்டுன்னு அந்த எதிர் ரோட்டில் ஏறிடும் அந்த வண்டி, எம்ஜிஆர் வண்டி கூடயே போகும், சல்லுன்னு வண்டி போகும். அப்படியே போய்கிட்டே ஒரு வண்டி ஸ்லோவாக போகிறாங்க நடுவில் அப்படி இப்படி ஆனால் டக்குன்னு அந்த வண்டி ஓவர் டேக் பண்ணி அப்படி எப்படின்னுவாங்க, அது புரிஞ்சிடும் சிஎம் வண்டி வருதுன்னு அப்படியே ஒதுங்கிடுவாங்க, அப்படியே எம்ஜிஆர் வண்டி கூடயே போகும். இந்த மாதிரி போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவரு வண்டி போகும்போது எம்ஜிஆர் வண்டி வேகமாக இருக்கும், ரெண்டு வண்டியும் வேகம் சிஎம் வண்டியில் இவனுக்கு ஓவர் டேக் பண்ணி அந்த ஆட்டோவை இப்படி நந்தனத்துக்கிட்ட ஓ போன்றப்போ அந்த ஆட்டோ டிரைவர் மிரண்டு போய் இது பண்ணோன்னே எம்ஜிஆர் வண்டி பிரேக் அடிச்சிச்சு, இடிக்கக்கூடாதுன்னு பிரேக் அடிச்சிட்டாங்க.
ம்
பின்னாடி வந்த வண்டி எம்ஜிஆர் கார் மேலே மோதிச்சு, பின்னாடி டிக்கியே உள்ளே போயிடுச்சு.
ஆ
எம்ஜிஆர் இறங்கி வேறு காரில் போயிட்டார். இந்த ஆட்டோ டிரைவர் விடுவாங்களா? போலீஸ் தூக்கின்னு போய் செம்ம அடி, பாண்டி பஜார் ஸ்டேஷன் நினைக்கிறேன், சட்டக்கட்டெல்லாம் கிழிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் அதான் எம்ஜிஆர் போயிட்டு கோட்டைக்கு போய் உக்காந்த உடனே செக்ரட்டரி கூப்பிட்டு அந்த ஆட்டோ டிரைவரை கூப்பிட்டு வாங்க. அங்கே சிஎம் கூப்பிட்றாருன்னு ஆடி போயிட்டாங்க அவங்க. சட்டக்கட்டெல்லாம் கிழிஞ்சிச்சா, அவர் கொஞ்சம் வயசானவர், உடனே புது சட்டை ஒன்று வாங்கி கொடுத்து ஐயா கேட்டாருன்னா எதுவும் இது பண்ணல, பேசியிருந்தாங்க, விசாரிச்சாங்க மட்டும் சொல்லணும். சரிங்க ஐயா சரிங்க ஐயா. கூப்பிட்டு போனோடனே எம்ஜிஆர் ரூம் பார்த்து ஓட்ட மாட்டீங்களா, ஃபேமிலி இருக்குல்ல, அடித்தாங்களா? இல்லைங்கய்யா அடிக்கல, பார்த்து இது பண்ணுங்க, ஃபேமிலி இருக்குல்ல அப்படின்னு விசாரிச்சுட்டு மூவாயிரரூவா ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து பார்த்து இது பண்ணுங்க. சொல்லுங்கள் யார் தலைவர்? எம்ஜிஆர் என்ன யோசிச்சிருப்பார்? அவனை ஒரு அடி செம்ம அடி அடித்து அவனை கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவாங்க.
இன்னைக்கா இருந்தா வேற கட்சியா இருந்தா முடிச்சு விட்டுருப்பாங்க இந்நேரம்.
எம்ஜிஆர் ஒன்றும் கூட சொல்லல, ஆனாலும் போலீஸ் என்ன பண்ணும், அடித்து ஒரு ரெண்டு கஞ்சா பொட்டலத்தை சேர்த்து கஞ்சா கேஸில் உள்ள போடுறான் அப்படின்னு இது பண்ணுவாங்க.
ம் இது பெட்டி கேஸ்லாம் போடுவாங்க.
விடக்கூடாது, அப்போ இது நடத்த விடக்கூடாது, அவன் பாவம். சிஎம்ஏ கூப்பிட்டு அனுப்புறாரு, மைண்டில் வச்சிருக்காரு. ஜெயலலிதாக்கிட்டே அந்த அனுபவம் உண்டு. சென்னை கமிஷனராக இருந்த விஜயகுமார், அவருக்கு பர்சனல் அனுபவம் எனக்கு தெரியும். இது மாதிரி ஒரு இதை பண்ணிட்டானுங்க, ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு லேடியை ஆட்டோ டிரைவரை இது பண்ணிட்டான். விஜய் விஜயகுமார் தான் கமிஷனர். அவர் பார்த்துட்டு அவர் வாக்கிங் போகும்போது என்னன்னு பாருங்கன்ட்டு போயிட்டார். அப்புறம் அவருக்கு தெரியும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு. இவங்க கஞ்சா கேஸ் வரைக்கும் <laughs> ரெடி பண்ணிட்டாங்க. அவரை கூப்பிட்டு அவங்க மேலே எதுவும் கேஸ்லாம் போடக்கூடாது, வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. அதிகாரிகளும் அப்படி இருந்திருக்காங்க. மனிதாபிமானத்தோடு கலந்து தான் சட்டம். நீங்கள் சட்டத்தை அப்படியே நிலைநாட்ட முடியாது. சட்டப்படி பார்த்தா அந்த ஆட்டோ டிரைவர் மேலே குற்றம்னா அது போக்குவரத்து ஆக்ட் இருக்குது, ஆனால் போலீஸ் அதை செய்யாது, வேறு எதுவும் செய்யும். அப்போ எம்ஜிஆர் அதை தாண்டி மனிதாபிமானம்.
ஸோ அதனால தான் அவர் இன்னும் மக்கள் மனசுல நிற்கிறாரு.
இன்னும் முப்பத்தெட்டு வருஷம் ஆகியும் அவரை நினச்சி பார்க்குறாங்க.
சார் இப்போ திரும்ப வந்து ஒரு வீடியோ போட்டார்ல, அந்த மாதிரி விஜய் ஒரு வீடியோ போட்டிருந்தா இன்னும் பிரச்சனையே இருந்திருக்காது போல சார். இந்த வித்தையெல்லாம் இன்னும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் விஜய் அவர்கள்.
ம் ஆமாம், அதனால் அரசியல்ன்றது வேற.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.